வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து Swaraj seven double four F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ரோலத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven double four F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு நம்ம சேனலுடைய தொடர்பு என்ன இந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசியாக முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த Swaraj seven double four F E டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. பவர் ஸ்டீயரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. கலப்பை பணிகள், ரொட்டவேட்டர் பணிகளுக்கு நல்லா அதிசிறந்த பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. கர்லாஸ்கர் இன்ஜினாவே அனைவருக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. டயர் பாயிண்ட்டும் நல்ல தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இந்த Swaraj seven double four F E tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj seven double four F E tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. டிஸ்க் பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் பிளாக் பெயிண்ட் எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. தரமான வ- வண்டி மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. ஹெவியான டாப் பெட் பம்பருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven double four F E டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே. விவசாய காலை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.